இது ஒரு 16 இன்ச் பாட்ல இருக்கக்கூடிய என்னோட சப்போட்டா மரம். இந்த மரம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் ஆச்சு. போன வருஷம் இதுல பெருசா காய்கள் ரொம்ப இல்லை, 1-2 காய்கள் மட்டும்தான் இருந்தது. இது ரொம்ப நல்லாவே நல்ல இனிப்பா இருந்தது. இந்த தடவை பார்த்தா எனக்கு நிறைய பூக்கள் வச்சிருக்கு இதுல. இந்த பாருங்க, இதுல கூட ஒரு பிஞ்சு பிடிச்சிருக்கு, இதுலயும் பிஞ்சு இருக்கு. இதை பார்த்தா நிறைய பூக்கள் இருக்கு இதுல. இங்க பாருங்க, இதுல அப்புறம் ஒவ்வொரு பிரான்ச்சஸ்லயுமே ரொம்ப அதிகமான மொட்டுக்கள் வந்து வச்சிருக்கு இந்த தடவை. அதனால இந்த தடவை நிறைய காய்க்கும்னு நான் நினைக்கிறேன். இதுவுமே நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா இதுக்குமே நான் எந்த உரமுமே போடல, எந்த மெயின்டெனன்ஸுமே கிடையாது. வெறுமே தண்ணி மட்டும் தான் ஊத்திட்டு இருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு மொட்டுக்கள் வச்சிருக்குன்னு. ஒவ்வொரு பிரான்ச்லயுமே வந்து குட்டி குட்டியா மொட்டுக்கள் இருக்கு. இப்ப இந்த மொட்டு எல்லாமே நமக்கு காயா மாறுறதுக்கு இதுக்கு கொஞ்சம் உரம் போட்டுட்டு இதுக்கு இந்த மொட்டுக்கள் எல்லாமே நமக்கு காய்களா மாறுறதுக்கு நாம வந்து கொஞ்சம் இதுக்கு உரம் போட்டு விட்டுறலாம். இங்க பாருங்க எவ்வளவு காலம் இருக்குன்னு. எல்லா பிரான்ச்சஸ்லயுமே கிட்டத்தட்ட இதுல ஒரு 3 இருக்கு. இதுலயுமே மொட்டுக்கள் நிறைய இருக்கு, இதுலயும் இருக்கு. இதுல இன்னும் வர ஆரம்பிக்கல, இப்ப தான் வருது. இது இதுலயும் இருக்கு. அப்புறம் பாருங்க இந்த சைடுல இருக்கு. அப்புறம் இங்க மேல, அப்புறம் இதுல எல்லாமே இப்பதான் வருது. இங்க அப்புறம் இங்க நிறைய மொட்டுக்கள் வச்சிருக்கு. நிறைய இந்த தடவை வந்து பூக்கள் வந்திருக்கு எனக்கு. இந்த பூக்கள் எல்லாமே வந்து கண்டிப்பா காயா மாறும்னு நம்புறேன். இப்ப இதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் உரம் போட்டு விட்டுறலாம் இன்னைக்கு. இப்ப இந்த மண்ணை கொஞ்சமா கிளறி விட்டுருவோம். இதுல நான் ஆல்ரெடி வந்து எந்த உரமுமே போடலைன்னு சொன்னேன். ஆனா இங்க கீழே தூத்து போடக்கூடிய நம்ம கார்டன் கிளீன் பண்ணும் போது இருக்கிற எல்லா இலைகள், இந்த குச்சி, இதை மட்டும்தான் நான் இதுல போட்டு வச்சிருந்தேன். மற்றபடி வேற எந்த மெயின்டெனன்ஸுமே இதுல கிடையாது. வேற எந்த உரமுமே நம்ம கொடுக்கவே இல்லை ரொம்ப நாளாவே. இப்போ கொஞ்சம் கிளறி விட்டுட்டு பழைய ஆட்டு சாணம் வந்து இருக்கு. இது ரொம்ப நாளானதுதான். அதனால புதுசா உள்ளதுன்னா கொஞ்சம் சீக்கிரமே செடி பட்டு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த சாணம் நம்ம வாங்கி, ஒரு 6 மாசத்துக்கு மேலேயே ஆச்சு. அதாவது நல்லா காஞ்சி போய் தான் இருக்கு. இப்போ வந்து ஒரு கப் எடுத்துட்டு, 1 இல்லை 1.5 கப் கிட்ட போடலாம். நான் இப்போ இதுக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதை அப்படியே நான் மேலே மட்டும்தான் போட்டு விடுறேன். ஒரு கப் போதும். போட்டாச்சு. இப்போ போட்டுட்டு இதை நம்ம ரொம்ப தூர்ல படுற மாதிரி போட வேண்டாம். ஏன்னா அந்த ரூட் பேர்ன் ஆயிடுச்சுன்னா அப்புறம் செடிகள் வந்து பட்டு போயிடும். போட்டாச்சு. அப்புறம் ரொம்ப பழைய புளிச்ச தயிர் வச்சிருக்கேன். இதை நம்ம கொஞ்சம் மோராக்கிட்டு இதை நல்லா கொஞ்சம் கலந்துட்டு கொஞ்சம் கலக்கி எடுத்துப்போம். இதை இப்போ கொஞ்சம் நல்லா கலக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு 20 லிட்டர் தண்ணியில மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதை நல்லா கலந்தாச்சு. இதை இப்போ எடுத்து இந்த செடிக்கு நல்லா இப்போ ஊற்றி விட்டுருவோம். இதனால என்னன்னா இந்த சாணம் சீக்கிரம் மக்கிடும். அது மட்டும் இல்லாம பூக்கள் வந்து உதிராது. 2 கப்பு ஊற்றி விட்டாச்சு. ஓகே, இதுக்கப்புறம் இந்த செடியில இந்த தடவை நமக்கு எவ்வளவு சப்போட்டா காய்க்குதுன்றத அடுத்த ஷார்ட்ஸ்ல நான் உங்க கூட ஷேர் பண்றேன். இங்க பாருங்க. Thank you, bye.